Hi friends, welcome to Geetha samayal. வாங்க மதிய சாப்பாடு பார்க்கலாம். இன்றைக்கி பசங்களுக்கெலாம் லீவு, லேட்டாக தான் சமைச்சேன். நல்லா சுட சுட சாதம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்ச காஞ்ச சுண்டக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். வத்த குழம்பு நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு, நல்லெண்ணெயில் செஞ்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஊற்றி சாப்பிட்டாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சவ் சவ் பச்சை பருப்பு போட்டு கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்ற மாரி கூட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வெயில் காலம் வந்துடுச்சுல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்க்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். நல்லா சுட சுட கேரட் பொரியல், தேங்காய் பால் எடுத்து தூதுவளை சேர்த்து ரசம் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது வந்து வெங்காயம் அப்பளம் தயிர் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்கு. கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.